இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் வர serial தான் வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகளுக்கு பொழுதுபோக்காக அமைஞ்சிருக்கு. அதனால கிட்டத்தட்ட சன் டிவியில் பதினெட்டு சீரியல்களை ஒளிபரப்பு செஞ்சுட்டு வராங்க. முக்கியமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயங்கால நேரத்தில் பார்க்கக்கூடிய சீரியலுக்கு தான் அதிக வரவேற்பு கிடைச்சிருக்கு. அந்த வகையில் சாயங்காலம் வர சீரியல்களோட கதை சுறுசுறுப்பாகவும் பார்க்குறவங்களை தூண்டுற விதமாகவும் இருக்கணும் அப்படின்னு தேர்வு செஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி நாடகங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சீரியல்களில் ஒரு serial மக்களோட ஃபேவரட் சீரியலாக தூக்கி கொண்டாடப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா அந்த serial தற்பொழுதுக்கு முடிவுக்கு வரப்போறதா தகவல்கள் வெளியாகிருக்கு. அதாவது அடிமைத்தனமா இருக்கிற பெண்களுக்கு தன்னம்பிக்கையும் துணிச்சலையும் கொடுத்து அவங்க நினைச்சா எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்ற விதமா ethirneechal serial ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஆனா எந்த ஒரு விஷயத்திலையும் ஈஸியா வெற்றி பெற முடியாது. அப்படிதான் குணசேகரன் படிச்ச பெண்களை வீட்டு மருமகளா கூட்டிட்டு வந்து அடிமைப்படுத்திட்டு வந்தாரு. அதுல இருந்து தப்பிக்கிற விதமா ஜனனி மத்த பெண்களுக்கு ஆதரவா நின்னு குணசேகரனை எதிர்த்து போராட ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில தற்பொழுது ஈஸ்வரியோட நிலைமை கொஞ்சம் பரிதாபமா இருக்கிற பட்சத்துல ஜனனி பொறுத்தது போதும், இனி இறுதி அத்தியாயத்தை கொண்டு வந்து விடலாம் அப்படின்னு கிளைமாக்ஸுக்கு வந்துட்டாங்க. இது வரைக்கும் ஆடின ஆட்டமெல்லாம் போதும் அப்படின்னு மொத்தமா முடிச்சிடுற விதமா ஜீவானந்தம் இந்த சீரியலை முடிக்க போறதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. அந்த வகையில எவ்வளவு இடைஞ்சல்கள் வந்தாலும் அதை தாண்டி துணிச்சலோட போராடணும் அப்படின்றதுக்கு ஏற்ப பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் தாண்டி எதிர்நீச்சல் பெண்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. இவங்களை ஆட்டி படைக்க நினைச்ச குணசேகரன் தண்டனை பெற போறாரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.